மேடையில் அமர்ந்திருக்கும் விஐடி வேந்தர் அவர்களே, நாராயணி மருத்துவமனையின் டைரக்டர் திரு பாலாஜி அவர்களே மற்றும் அனைத்து சங்க நிர்வாகிகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு மனிதனுக்கு தேவை இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை, அதுக்கப்புறம் ஆரோக்கியம், கல்வி, இரண்டு விஷயம்தான் முக்கியம். வழக்கமாக சொல்லுவார்கள், ஒரு விவசாயி வந்து சேற்றில் காலை வைக்கவிட்டால் நாம் உணவில் கையை வைக்க முடியாது. அதேபோல் நீங்கள் மூட்டையில் கை வைக்கவிட்டால் நாங்கள் சோறில் கையை வைக்க முடியாது. அப்படிப்பட்ட கடினமாக உழைப்பவர்கள் நீங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதற்காக தான் இந்த மருத்துவ முகாம். முதற்கண் நாராயணி மருத்துவமனை டைரக்டர் பாலாஜி அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இன்று நிறைய இலவசமாக செய்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் இதில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திரு ஞானவேல் சொன்னது போல ஆட்டோ டிரைவர்களுக்கெல்லாம் செய்தப்போ நிறைய பேருக்கு இதய நோய் இருந்தது. போன ஆண்டு போலீஸ் நண்பர்கள் செய்தோம், அவங்களுக்கெல்லாம் தெரியவில்லை, நிறைய பேருக்கு இதய நோய் இருந்தது. ஐந்து பேருக்கு இலவசமாக ஆப்ரேஷன் நாராயண ஹாஸ்பிட்டல் செய்யப்பட்டது. நமக்கு என்ன நோய் என்றதே நமக்கு தெரியாது. நீங்கள் சொல்ல வேண்டும், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு சொன்னால் தான் அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் இது நல்ல முயற்சி. அதோட முக்கியமாக இன்றைக்கி இந்தியன் பேங்க்கில் ஒரு எல்லாருக்கும் ஒரு காப்பீட்டு இன்சூரன்ஸ் ஸ்கீம் நான் தலைமுறை பேர் பண்ணுறாங்க. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இரண்டு லட்சம். இப்போ சில பேருக்கு வந்து ஒரு விபத்து நடக்குது, நீங்கள் வந்து போகிறீங்க, சொல்லக்கூடாது, ஒரு விபத்து நடக்குது, விபத்தில் என்ன மரணம் நடந்தால் ரெண்டு லட்ச ரூபாய் இன்சூரன்ஸில் கொடுப்பாங்க. அது இன்றைக்கி இலவசமாக அவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் ஆதார் கொடுத்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணம் கட்டணும்னு அவசியம் இல்லை. பேங்க் அக்கௌண்ட் பண்ணி ஆதார் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கும் அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஒரு வருஷத்துக்கு அது வரும். இது வந்து உங்கள் குடும்பம், ஏன்னா உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குது, எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது. நம்ம அதனால் குடும்பத்துக்காக அதை பண்ணுறோம். அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் வந்து இன்றைக்கி அரை நாள் இருந்து உங்களுக்கு என்னென்ன உடம்புல பிரச்சனையோ அதை செய்துக்கிட்டு, அதுக்கப்புறம் வேறு என்ன பிரச்சனை நான் நாராயண ஹாஸ்பிட்டலுக்கு இங்கேருந்து கூப்பிட்டு போகிறாங்க, அங்கே மருத்துவமனையிலும் என் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three, nine six double seven eight five eight four eight three.